யோர்க்ஷயர் பகுதியில் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மன்செஸ்டர் விமான நிலையத்தில் இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பாக புதிய அதிர்ச்சியூட்டும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்கத்தின் புதிய வீடமைப்பு திட்டம் தொடர்பான முக்கியமான தகவல்களை வெளியிடப் போவதாக பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அறிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு வாய்ப்பு ஒன்று வந்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. யோர்க்ஷயர் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தொன்றின் போது 2 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கும் தோர்கன்பி என்று சொல்லப்படுற ஒரு கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இன்று காலை 9:50 அளவில் ஒரு 2 பேர் மட்டுமே பயணிக்கக்கூடிய இலகு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த 2 பேருமே அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் ஒருவர் ஹெலிகாப்டரை செலுத்துகின்ற சாரதி பைலட் என்று சொல்லி சொல்லப்படுது. மற்றவர் பயணி என்று சொல்லி சொல்லப்படுது. இவர்கள் 2 பேருடைய பெயர் விவரங்களும் இன்னமும் வெளியாகவில்லை. இவர்களுடைய உறவினர்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் அடையாளம் கண்ட பின்னர் தகவல்கள் வெளியாகும் என சொல்லப்படுகின்றது. இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்ட இருவருக்குமே 20 வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. வயல்வெளியொன்றில் இந்த ஹெலிகாப்டர் விபத்து இடம்பெற்றுள்ளது. லேபர் அரசாங்கத்தினுடைய புதிய வீடமைப்பு திட்டம் தொடர்பான முக்கியமான தகவல்களை வெளியிடப் போவதாக பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அறிவித்துள்ளார். நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் அவர் உரையாற்ற இருக்கின்றார். அந்த உரையின் போது புதிய வீடமைப்பு திட்டம் தொடர்பாகவும் அதற்காக அரசாங்கம் வகுத்துள்ள திட்டங்கள் தொடர்பாகவும் முழுமையான அறிக்கை ஒன்றை வெளியிட இருப்பதாக அஞ்சலா ரெய்னர் அறிவித்திருக்கின்றார். அதேவேளையில் கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினுடைய 14 வருட ஆட்சி காலத்தின் போது இடம்பெற்ற வீடமைப்பு திட்டம் தொடர்பாக இடம்பெற்ற பல முறைகேடுகளை தான் வெளிப்படுத்தப் போவதாகவும் பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அறிவித்திருக்கின்றார். அதேவேளையில் நாளை திங்கட்கிழமை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் பல்வேறு முக்கியமான தகவல்களை பாராளுமன்றத்தில் உரையாற்ற இருக்கின்றார். எனவே நாளை திங்கட்கிழமையும் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் பல பரபரப்பான செய்திகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மன்செஸ்டர் விமான நிலையத்தில் போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பாக மேலும் பல அதிர்ச்சியூட்டும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. இந்த வீடியோக்களில் இருந்து தெரிய வர விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், மான்செஸ்டர் விமான நிலையத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு போலீசார் 2 இளைஞர்களை கீழே தள்ளி விழுத்தி அதில் ஒரு இளைஞருடைய முகத்தில் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து காலால் உதஞ்ச காட்சிகள் வந்து நான் அந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்திருந்தேன். அந்த செய்திகள் வந்து மிகுந்த பரபரப்பாக பகிரப்பட்டு அந்த குறிப்பிட்ட போலீஸ் உத்தியோகத்தர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அப்போ வந்து இந்த சம்பவத்துக்கு பின்னணி காரணம் என்ன என்று சொல்லி நிறைய ஊகங்கள் இருந்தது, நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருந்தது. அந்த வீடியோக்களை வந்து என்னால் இதில் இணைக்க முடியலை. ஏன்னு சொன்னால், போன முறை நான் அந்த வீடியோக்களை போட்டு காட்டின போது யூடியூப்ல இருந்து எனக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்தது. இந்த வீடியோக்கள் வந்து 18 வயதுக்கு குறைந்தவர்கள் பார்ப்பதற்கு உகந்த வீடியோக்கள் இல்லை, எனவே அதில் கவனம் செலுத்த சொல்லி யூடியூப்ல இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்தது. எனவே இன்றைக்கு வந்து நான் அந்த வீடியோக்கள் இதில் இணைக்கல. இருந்தாலுமே கூட அந்த வீடியோக்களிலிருந்து தெரிய வர விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த இரண்டு இளைஞர்களுமே வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து போலீஸார் மேலே தாக்குதலை நடத்தினோம். ஒரு போலீஸை வந்து கீழே தள்ளி விழுத்து அந்த போலீஸாருக்கு மேலே பஞ்ச் பண்ணினோம். அதாவது வந்து குத்துற மாதிரியான காட்சிகள் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. எனவே பிரச்சனை எதுவாக இருந்தாலும், சம்பவம் எதுவாக இருந்தாலும், போலீஸாருக்கு கை நீட்டுகின்ற போது, போலீஸார் மேலே தாக்குதல் நடத்துகின்ற போது அந்த பிரச்சனையை வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுது. அதனுடைய தன்மையை வந்து முற்றுமுழுதாக மாறுது. அந்த இளைஞர்கள் பக்கம் நியாயம் இருந்தாலுமே கூட, என்ன இருந்தாலுமே கூட, போலீஸார் மேலே தாக்குதல் நடத்தும் போது அந்த பிரச்சனை வந்து முற்றுமுழுதாக மாறி போகுது. எனவே இப்படியான பிரச்சனைகளை வந்து முடிந்த வரைக்கும் தவிர்த்து கொள்வது நல்லது. போலீஸார் மேலே தாக்குதல் நடத்துறது என்ன காரணமாக இருந்தாலும் போலீஸார் மேலே தாக்குதல் நடத்துறது எந்த வகையிலும் ஏற்கக்கூடியது அல்ல. பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக படகு மூலம் யூகேக்கு வர முயற்சி செய்த நபர் ஒருவர் படகிலே உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை 5:30 மணியளவில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் இந்த மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையான ஒரு வார கால பகுதியில் மொத்தம் 27 படகுகளில் 1500 பேர் பிரான்சிலிருந்து யூகேக்குள் வந்திருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேவேளையில் 33 படகுகளும் அந்த 33 படகிலே பயணம் செய்த 1007 பேரும் தடுக்கப்பட்டுள்ளனர். அதாவது யூகேக்குள் வர முடியாதவாறு தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பிரெஞ்சு போலீசாரினால். எனவே 33 படகுகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. 27 படகுகள் யூகேக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஒரு வார காலப்பகுதியில் ஜூலை மாதம் 14ஆம் தேதி தொடக்கம் 21ஆம் தேதி வரையான ஒரு வார காலப்பகுதிக்குள் 1500 பேர் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைமைத்துவத்துக்கான போட்டியிலே தானும் போட்டியிடப் போவதாக முன்னாள் ஹோம் செக்ரட்டரி பிரீத்தி பட்டேல் அறிவித்திருக்கின்றார். தான் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து மீளவும் உயிர் கொடுக்கப் போவதாகவும், வர இருக்கும் தேர்தல்களில் கட்சியை வெற்றி பெற வைக்கப் போவதாகவும், எனவே கட்சிக்காக தான் கடுமையாக பாடுபட போவதாகவும் முன்னாள் ஹோம் செக்ரட்டரி பிரீத்தி பட்டேல் அறிவித்திருக்கின்றார். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக இருப்பார். புதிய தலைவர் நவம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் அறிவிக்கப்படுவார்.
பப்ளிக் ஃபினான்ஸ் எனப்படும் பொது நிதியம் மிகவும் மோசமான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக லேபர் கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலே கூறப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இப்பொழுதுதான் யூகேனுடைய பொருளாதாரம், யூகேனுடைய பொது நிதியம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக லேபர் கட்சி வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த நிதி நிலைமைகளை சரி செய்வதற்கு, நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்வதற்கு சில டஃப் டிசிஷன்ஸ், கடுமையான தீர்மானங்களை கட்சி எடுக்க வேண்டியிருப்பதாக லேபர் கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. அதேவேளையில் பொது நிதியம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடர்ச்சியாக லேபர் கட்சியும் லேபர் கட்சியினுடைய தலைவர்களும் கூறி வருகின்ற நிலைமையில் எதிர்க்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் என்னென்று சொன்னால், இவர்கள் வரிகளை அதிகரிப்பதற்கான முன் ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். எனவே வருங்காலத்தில் வரிகளை அதிகரிப்பதற்கு இப்பொழுதே நாட்டு மக்களை தயார்படுத்துகின்றார்கள். எனவே வரிகளை அதிகரிக்கும் நோக்கோடுதான் லேபர் கட்சி இப்படி திரும்ப திரும்ப கூறி வருகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. அடுத்ததாக ஒரு கேள்வி, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. உங்களில் எத்தனை பேர் லேண்ட்லைன் பாவிக்கிறீங்க? லேண்ட்லைன் தொலைபேசியை வந்து இப்போவும் பாவிக்கிறீங்க? ஏன்னு சொன்னால் லேண்ட்லைன் தொலைபேசி சம்பந்தமாக இன்று ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்கு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், யூகேல வந்து இன்றைய சூழலில் வந்து, அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு வெறும் 47% மக்கள் தானாம் லேண்ட்லைன் பாவிக்கணுமாம். 47% மக்கள் மட்டும்தானாம் லேண்ட்லைன் பாவிக்கணுமாம். இந்த எண்ணிக்கை வந்து 2023ஆம் ஆண்டில் வந்து 54% இருந்ததாம். ஒரு 10 வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 84% யூகே மக்கள் வந்து லேண்ட்லைன் பாவிச்சவையாம். எனவே போக போக லேண்ட்லைன் பாவிக்கிறார்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சு கொண்டே போகுது. இன்னும் போக போக ஒரு சில வருஷங்களில் வந்து யூகேல வந்து லேண்ட்லைனே இருக்காதுன்னு சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது லேண்ட்லைன்களின் காலம், அந்த எரா வந்து முடிய போகுதுன்னு சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த 2024ஆம் ஆண்டில் யூகேல வந்து வெறும் 47% மக்கள் மட்டும்தான் லேண்ட்லைனை யூஸ் பண்ணினமாம். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற ஓர் அரிய வாய்ப்பு. 3 முக்கியமான பதவிகளுக்கு பணி வெற்றிடம் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அந்த 3 வேலைகளும் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து கேஸ் ஒர்க்கர். இந்த கேஸ் ஒர்க்கருக்கு எவ்வளவு சம்பளம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 30,000 பவுண்ட்ஸ், வருடாந்த சம்பளம் 30,000 பவுண்ட்ஸ். இதற்கான முடிவு திகதி வந்து ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதிக்கு முதல் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி senior case worker அவருக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 38,000 பவுண்ட்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முதல் வந்து விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி இன்னும் ஒரு வேலை ஒன்று இருக்குது, senior parliamentary assistant. Senior parliamentary assistant இதுக்கான முடிவு திகதியும் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. எனவே இந்த 3 வேலை வாய்ப்புகளும் இருப்பதாக தன்னுடன் இணைந்து பணியாற்ற விரும்புபவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்போ நீங்கள் திரையில பார்க்குற இந்த வெப்சைட்டில் போயிட்டு, இந்த இணையதளத்தில் போயிட்டு உமா குமரன் எம்பி என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, அந்த வேலை சம்பந்தமான மேலதிக விவரங்கள் என்று சொல்லி எல்லா விவரங்களையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது உமா குமரன் அவர்களுடைய சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் வந்து இது சம்பந்தமான சகல விவரங்களும் இருக்குது. எனவே 3 முக்கியமான பணிகளுக்கான வெற்றிடம் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் அறிவித்துள்ளார். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.